Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
2D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே 1 முதல் திரையரங்குகளில்.
வரவுக்கும் செலவுக்கும் உண்டான கேப்பு, அதை எப்படி போய் நம்ம பிரிட்ஜ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதற்கு உண்டான பாலம் தான் கடன், இஎம்ஐ. அந்த 2000 3000 வந்து யோசிக்கிறவங்க தான் கொண்டாந்து நான் எஸ்ஐபியில் போடணும்னு நினைக்கிறாங்களே தவிர, இந்த 2000 3000 வச்சு என்னப்பா பண்ண போகிறோம், சரி சரி அதையும் சேர்த்து செலவழிச்சு விட்டு ஏதாவது ஆத்திர அவசரம் வரும். இஎம்ஐ கான்செப்ட் அது ஒரு கலாச்சாரமாக மாறி இன்றைக்கி மக்கள் வந்து எக்கச்சக்கமாக அந்த இஎம்ஐயில் சில பேர் அதில் மூழ்கிடுறாங்க. இது ஒரு சூதாட்டம், அல்லது இது போட்டால் இறங்கும், அது பங்குச்சந்தை ஒரு மாயை. லேண்டு வாங்குறதுக்கு முழுமையான புரிதல் இருக்குது, தங்கம் வாங்குறதுக்கு முழுமையான புரிதல் இருக்குது. ஆனால் இதில் வந்து அது எப்படி நான் போட்டது இறங்கும்?
இப்போ இந்த பீப்புளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த சரியான நிதி ஆலோசனை இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இப்போ இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம போடையில் வந்து அவங்களோட ஆப்பை பார்த்துட்டு, அவங்க ஆப்பில் டெய்லி ஏறுறது இறங்குறத பார்த்துட்டு, ஐயோ சிகப்பு கலரில் வந்துருச்சு, பச்சை கலரில் வந்துருச்சு, பச்சை கலரில் வந்தாலும் விற்கிறாங்க, சிகப்பு கலரில் வந்தாலும் விற்கிறாங்க. காலையில் கூட பேராவூரணி அந்த சைட்லேருந்து வந்திருந்தாங்க. இது மாதிரி இருக்குன்னே தெரியலை, எங்களுக்கே தெரியலை, நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்த பிறகு தான் இதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. இது மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் நான் எவ்வளவோ சேர்த்துருப்பேன். ஏன்னா கஸ்டமரில் ஒரு 5% ரிவ்யூ போடுவாங்க, எல்லாரும் போட மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே உண்டு சார். இப்போ Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். முதலீட்டு ஆலோசகர் சொக்கலிங்க பழனியப்பன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். நாம் அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ ஒரு குடும்பத்தில் எந்த கணக்கு அப்படி இருக்குது முதல்ல பார்த்தோம்னா எஸ்ஐபியா இஎம்ஐயா? எஸ்ஐபி வர்சஸ் இஎம்ஐ இந்த கணக்கு எடுத்து பார்த்தா ஏறக்குறைய 10ல் 10 வீட்லையும் இஎம்ஐ கணக்கு இருக்குது. ஆனால் எஸ்ஐபி கணக்கு எடுத்தால் ஒரு 3-4 வீட்டில் இருக்கும். மேற்பட்ட வீட்டில் அது ஒரு அப்படி ஒரு கணக்கு இருக்குன்னே ஃபஸ்ட்டு தெரியாது. இப்போ இந்த ரெண்டு எஸ்ஐபி வெர்சஸ் இஎம்ஐ கூட கணக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து ஒன்று அவங்க தனக்கு பணம் தேவைன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி இஎம்ஐ அதை மாற்றலாம். இல்லைன்னா வங்கியோ நிதி நிறுவனங்களோ வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே ஒரு 3 மாதத்துலேயே கிரெடிட் கார்டோ பர்சனல் லோனோ கொடுத்து இஎம்ஐ கணக்கை அவங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் எஸ்ஐபி கணக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வர்றதுக்கே 30-40 வருடம் கூட ஆகிடும். 40 வயசில் கூட பல பேருக்கு தெரிய வருது, 50 வருடம் வரும். ஏன் சார் இந்த ரெண்டு பேரோட எஸ்ஐபி வெர்சஸ் இஎம்ஐயில் வந்து எஸ்ஐபி ரொம்ப பின்தங்கியே இருக்குது?
ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா லைக் நம்ம வந்து ஒரு வளரும் பொருளாதாரம், இந்தியா வந்து வளரும் பொருளாதாரம். ஸோ அப்படிங்கையில் வந்து நம்மளுடைய பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம், தனிநபர் வருமானம், ஆன் அன் ஆவரேஜ் எல்லாரும் சம்பாதிக்கிறத டோட்டல் மக்கள் தொகையால் வகுத்தோம்னா என்ன கிடைக்குதோ அதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ப்ராபப்ளி இன்றைக்கி ஒரு காலத்தில் $300 இருந்தால் இன்றைக்கி $2500 இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன், அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 லட்ச ரூபா இன்றைக்கி சராசரி மாத வருமானம், இந்தியனுடைய சராசரி மாத வருமானம். இந்த 2 லட்ச ரூபாயில் நிறைய அவங்களுக்கு வந்து செலவு வந்து 3 லட்சமாக இருக்கும்.
ஆனால் வரவு வந்து 2 லட்சமோ 1.5 லட்சமோ கிராமப்புறங்களில் பல இடங்களில் சொல்ல வர்றேன் ஜென்ரலாக. ஸோ இன்றைக்கி சம்பளங்கள் உயர்ந்தால் கூட நிறைய பேருக்கு அது நிரந்தர வருமானமாக இல்லை. இப்போ டெய்லி இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா தினசரி வருமானம் 600 ரூபா 700 ரூபாயெல்லாம் வாங்குறாங்க. 600 700 வாங்கினாங்கன்னா கூட அது வந்து 30 நாள் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. 10 நாள் வேலைக்கு போகிறாங்க, அது ஒரு 7,000 ரூபா கிடைக்குது, வேறு அரசாங்க உதவி ஏதோ கிடைக்குது, வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அது மாதிரி நபர்களுக்கு கிராமப்புறங்களில் மட்டும் இல்லை நகர்ப்புறங்கள்லையும் சரி இந்த கேப்பு வந்து அதிகமாக இருக்குது. வரவுக்கும் செலவுக்கும் உண்டான கேப்பு. அதை எப்படி போய் நம்ம பிரிட்ஜ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதற்கு உண்டான பாலம் தான் கடன், இஎம்ஐ. இப்போ அரசாங்கமே அதுதான் பண்ணுது.
கரெக்ட்.
மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் யார் எடுத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு வருமானம் இருக்கிறத விட செலவு அதிகமாக இருக்குது, பற்றாக்குறைங்கிறோம்.
பத்தலை.
பற்றாக்குறைன்னு சொல்லி அதுக்காக அரசாங்கம் வந்து லோன் வாங்குது.
கரெக்ட்
இப்போ அதே கதை தான் இங்கே இண்டிவிஜுவல்ஸ்க்கும். ஜென்ரலாக வந்து எப்போ முதலீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய செலவுகளை எல்லாம் முடித்த பிறகு, ஓகே எனக்கு மாத வருமானம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க, 30,000 ரூபான்னு வச்சுக்குவோம். 30,000 ரூபா என்னுடைய மாத வருமானம் அப்படின்னு வச்சுக்கையில் எனக்கு கிட்டத்தட்ட இங்கே கழுத்து வரைக்கும் எனக்கு செலவுகள் இருக்குது. 28,000 ரூபா 27,000 ரூபா மாதம் செலவு வரும், 2,000 3,000 மிஞ்சும். அந்த 2,000 3,000 வந்து யோசிக்கிறவங்க தான் கொண்டாந்து நான் எஸ்ஐபியில் போடணும்னு நினைக்கிறாங்களே தவிர, இந்த 2,000 3,000 வச்சு என்னப்பா பண்ண போகிறேன், சரி சரி அதையும் சேர்த்து செலவழிச்சு விட்டு ஏதாவது ஆத்திர அவசரம் வரும் செலவழிச்சிடும்.
கரெக்ட். ம்.
இதுதான் காரணம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து வாழ்க்கை தரம், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ ஒரு காலத்தில் இந்தியாவில் ஏசி வச்சுருக்கவங்க ரொம்ப மிக குறைவான சதவீதம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட பக்கா வீடு இல்லை, டின் ஷெட்டு. ஆனால் டின் ஷெட்டில் ஏசி இருக்குது.
ஏசி இருக்கு. உண்மை.
ஸோ அந்த ஏசிக்கு வந்து இஎம்ஐ கிடைக்கிது ஈஸியாக, செல்ஃபோனுக்கு இஎம்ஐ கிடைக்கிது. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒரு இஎம்ஐயை மக்கள் வாங்கிடுறாங்க. அந்த தேவைகள் அதிகமாகிக்கொண்டே போகிறதுனால நம்ம வாழ்க்கை வசதியும் பெருகிக்கொண்டே போகிறதுனால இஎம்ஐ கான்செப்ட் அது ஒரு கலாச்சாரமாக மாறி இன்றைக்கி மக்கள் வந்து எக்கச்சக்கமாக அந்த இஎம்ஐயில் சில பேர் அதில் மூழ்கிடுறாங்க.
மூழ்கிறாங்க.
மூழ்கி திருப்பி எந்திரிச்சு வர்றது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சில சமயம் ஆசைகளை சற்று ஒத்தி போட வேண்டும். சற்று ஒத்தி போட்டோம்னா கொஞ்சம் இஎம்ஐ பிரச்சனை குறையும்.
குறையும்
பட் எல்லாராலையும் அது முடிகிறதில்ல. ஒரு சாதாரண மனிதன் வந்து நான் இன்றைக்கி எனக்கு என்ன இருக்குது, இன்றைக்கி எனக்கு என்ன கிடைக்கும், நான் இன்றைக்கி அனுபவிக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம். ஒரு காலத்தில் 50 55 வயசில் வீடு கட்டணும், 60 வயசில் ரிட்டையர் ஆக போயில வீடு கட்டினாங்க. இன்றைக்கி வந்து 25 வயசு 30 வயசுலேயே வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா கடன் வாங்கி அடுத்த 30 வருடங்களுக்கு ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இஎம்ஐ போட்டு இஎம்ஐ செலுத்திக்கிட்டே இருக்காங்க. இதுதான் பெரும்பாலான மக்களின் இன்னைக்கு வந்து நிலை.
நிலைமை.
இதுதான் ஜென்ரலாக.
ஓகே, Right sir. இப்போ நீங்கள் இதிலே ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதாவது வந்து செல்ஃபோன் வாங்குறது எளிமை, இஎம்ஐ கிடச்சிடுது, ஏசி கிடச்சிடுது. இப்போ அந்த எஸ்ஐபின்ற கான்செப்டில் கூட அந்த மெத்தட் தான் முதல்ல இருந்தது. போட்டாவே குறைஞ்சபட்சம் 1000 ரூபா இருந்த லெவல்லாம் போயிட்டு 500 ரூபா 100 ரூபா லெவலுக்கு மக்களோட தரத்துக்காக அவங்க வந்து இதுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக வந்து 100 ரூபா லெவலுக்குலாம் வந்து இப்போது குறைஞ்சிடுச்சு அந்த எஸ்ஐபி மாதம். இப்போ இது வந்து மக்களுக்கு தெரியலன்னு சொல்ல வரலாமா சார்? இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடன் பிரச்சனால தான் இந்த 100 ரூபா கூட அவங்களால சேமிக்க முடியலன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, ஒன்று வந்து நான் அந்த அளவுக்கு தெரியவில்லை மக்களுக்கு, இது மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னு தெரியலை. ரெண்டாவது, அப்படி தெரிஞ்சுன்னா கூட நிறைய பேருக்கு என்னென்னா பயம், இது ஒரு சூதாட்டம் அல்லது இது போட்டால் இறங்கும், பங்குச்சந்தை ஒரு மாயை அப்படி இப்படின்னு இன்னும் அந்த ஒரு இதுலேயே இருக்காங்க ஜென்ரலாக. அதை பற்றின ஒரு புரிதல் இல்லை. அதுதான் நம்ம சொல்லலாம். ஒரு முழுமையான புரிதல். லேண்டு வாங்குறதுக்கு முழுமையான புரிதல் இருக்குது, தங்கம் வாங்குறதுக்கு முழுமையான புரிதல் இருக்குது. ஆனால் இதில் வந்து அது எப்படி நான் போட்டது இறங்கும்? இப்போ ரியல் எஸ்டேட்டில் வாங்கிட்டாங்கன்னா இறங்குச்சுன்னா அவங்க விற்க போகிறதே இல்லை. தங்கம் வாங்கிட்டு ரேட்டு குறைஞ்சுன்னா அவங்க அதை விற்க போகிறதே இல்லை. இன் ஜென்ரல் ஏதாவது ரொம்ப அத்தியாவசியமான செலவு வந்தால் ஸோ அப்போ அதையெல்லாம் அவங்க நஷ்டம்னு கருதலை, அதுலேயும் நஷ்டம் ஏற்படலாம். அதே மாதிரி இங்கே எஸ்ஐபி போடையிலையும் நஷ்டம் ஏற்படலாம். ஆனால் நீண்ட காலத்தில் நல்ல லாபகரமானதாக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் டேர்மில் வந்து அவங்களுக்கு வந்து போட்ட ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அது நெகட்டிவில் போகவும் விவரம் தெரிந்தவர்களுக்கு கூட அது சற்று பயமாக உள்ளது. நான் எங்கேயாச்சும் போட்டிருந்தேன்னா எனக்கு வந்து ஓகே பெர்மனெண்ட்டாக அது ஒரு 7% கிடைச்சா கூட போதுமே, 8% கிடைச்சா கூட போதுமே, வேணுங்கிற நான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன புரிதல் வேணும்னா, இப்போ இந்த எஸ்ஐபியில் ஜென்ரலாக போடையில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடுறோம், பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில். ஸோ அது போடையில் வந்து மினிமம் ஒரு 5 வருஷம் 7 வருஷம் மறக்கிற மாதிரி உள்ள தொகையை அதில் போடணும் மினிமம்.
Okay okay.
அப்படி இல்லை எனக்கு போட்டால் நான் எப்போ வேணாலும் எடுத்துக்கிற மாதிரி வேணும்னா ரிட்டர்ன் ஒரு 7% கிடைக்கும், 6.5% கிடைக்கும், ரிஸ்க் இல்லாமல் இருக்கும், எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவுமே மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி முறை மூலம் போட்டுக்கலாம்.
டெப் ஃபண்டு போடலாம்.
டெட் ஃபண்டில் அதையுமே போட்டுக்கலாம்.
ஓகே,
ஸோ இந்த புரிதல் இருந்துருந்துச்சுன்னா அப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன்ஸை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், மக்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம், ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து 30 வருஷம் ஒரு நல்ல ஸ்ட்ரீம் லைன்டாக மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வந்து 30 வருஷம் ஆக போகுது செபி வந்த பிறகு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாலேயும் மியூச்சுவல் ஃபண்டுகள் இருக்குது, பட் கொஞ்சம் குளறுபடிகள் அது இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ரொம்ப டைட்டன் பண்ணி ரொம்ப ஒரு க்ளீனாக கொண்டு வந்துட்டாங்க மியூச்சுவல் ஃபண்டை.
Right sir. இப்போ நீங்கள் இதில் ஒரு விஷயம் அழுத்தமாக சொன்னீங்க, விஷயம் தெரிஞ்சவங்க கூட கொஞ்சம் இறங்கிடுச்சுன்னா நிறுத்திடுறாங்க, இல்லை வெளியே வந்துடுறாங்க அப்படின்றாங்க. இது எதோட குறைபாடுன்னு எடுத்துக்கலாம்? அவங்களுக்கு ஒரு சரியான நிதி ஆலோசகர் இல்லைன்ற ஒரு குறைபாடு எடுத்துக்கலாமா? இல்லை என்றால் சமீபத்தில் ஆம்பியோட ரிசல்ட்டில் வந்து பார்த்தா எஸ்ஐபி இந்த மார்க்கெட்டோட இந்த ட்ரம்ப்போட பிரச்சனால மார்க்கெட் ரொம்ப இறங்குனால மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவியும் இறங்குச்சு. இதனால் புதுசாக எஸ்ஐபி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதை விட ஏற்கனவே ரன்னிங்கில் அக்கௌண்ட்டு கொஞ்சம் நிறைய குறைஞ்சிடுச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு, இல்லை அதை நிறுத்திட்டாங்கன்றலாம் இல்லை. இப்போ இந்த பீப்புளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த சரியான நிதி ஆலோசனை இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்போ தானாக பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகுதா?
அதான் இப்போ என்னென்னா, இப்போ ஆரம்பத்தில் இப்போ ஆப்பை வச்சு நிறைய பேர் முதலீடு பண்ணுறாங்க.
கரெக்ட்,
ஆப்பில் தட்டணுன்னு ஈஸியாக வருது, நானே பண்ணிக்கலாம், நானே செஞ்சுக்கலாம், அது தவறு இல்லை. பட் அது வந்து இப்போ மருந்து கடையில் போய் நம்ம காய்ச்சலுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான், ஓவர் the கவுண்டர்னு சொல்லுவோம்.
நம்மளே வாங்கணும்.
2 நாள் 1 நாள் 2 நாள் மெட்டாசின் போடலாம், குரோசின் போடலாம், டோலோ 650 போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளும் காய்ச்சல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பீதியை கிளப்ப ஆரம்பிச்சிடும். அப்போ தான் நம்ம டாக்டரை பார்க்க போவோம்.
கரெக்ட்.
இது முதல் முறையே டாக்டரை பார்க்க போயிட்டோம்னா பெட்ரு.
கரெக்ட்.
ஸோ அதே கதை தான் இது எல்லா துறையிலையும் நிகழக்கூடியது தான். அப்போ நம்மளாக லாயருக்கு பதிலாக நம்மளாக பண்ணிக்கணும்னு பார்ப்போம். சரி, ஒரு ஆடிட்டர்கிட்ட போக வேண்டாம், நம்மளாக பண்ணிட்டுருவோன்னு பார்ப்போம்.
ஆடிட்டர் பார்க்கறது
அப்புறம் எங்கேயாச்சும் ஐடிலேருந்து நோட்டீஸ் வரவன் தான் பயம் வரும், அப்புறம் ஒரு ஆடிட்டர்கிட்ட போவோம்.
பயம். கரெக்ட்.
ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலையும் நிகழக்கூடியது. அதனால் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட வழிகாட்டுதலோட அவங்க போனாங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம், ஒரு அட்வைசர் மூலம் அது மாதிரிலாம் போகையில் வந்து அவங்களுக்கு வந்து ஏப்பா இப்படித்தான் இருக்கும், சந்தைனா இப்படித்தான் இருக்கும், நீங்கள் முதல் 3 வருஷத்துக்கு எதையும் எதிர்பார்க்காதீங்க, இதை நம்ம 5 வருஷத்துக்கு போடுறோம், 7 வருஷத்துக்கு போடுறோம், இது நீங்கள் கமிட்டடாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, பல்லாயிரக்கணக்கான அரசாங்க ஊழியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பென்ஷன் வந்து நியூ பென்ஷன் ஸ்கீமில் போகுது.
ஆமாம் சார்,
இப்போ நியூ பென்ஷன் ஸ்கீமும் மார்க்கெட்டில் தான் போடுறாங்க, அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் போகுது, அதுவும் ஏறுது இறங்குது.
கரெக்ட்.
ஆனால் யாராவது நீங்கள் அரசாங்க ஊழியர்கிட்ட கேளுங்க, நீங்கள் இதை இறங்குதுன்னு நிப்பாட்டினீங்களா ஏற்றுனீங்களா கூட அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ரிட்டையர் ஆகல தான் அவங்க அதை பற்றி யோசிப்பாங்க. இப்போ அரசாங்கம் வடிவமைச்சு கொடுத்துருச்சு, இந்த மாதிரி இந்த பர்சன்டேஜில் இப்படி தான் போகணும்னு இருக்குது, அது போய்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன வேல்யூனோட தெரியலைம்பாங்க.
உண்மை சார்.
இப்போ இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம போடையில் வந்து அவங்களோட ஆப்பை பார்த்துட்டு அவங்க ஆப்பில் டெய்லி ஏறுறது இறங்குறத பார்த்துட்டு, ஐயோ சிகப்பு கலரில் வந்துருச்சு, பச்சை கலரில் வந்துருச்சு, பச்சை கலரில் வந்தாலும் விற்கிறாங்க, சிவப்பு கலரில் வந்தாலும் விற்கிறாங்க, எய்தர்வே விற்கிறாங்க.
ம். சார் வந்துடும். கரெக்ட்.
ஸோ அதுதான் ஜென்ரலாக ஒரு கையில் வந்து டெசிஷனை கொடுக்கவும்
அவங்க என்ன ஒவ்வொரு நாளுக்கும் முடிவு எடுக்கிறாங்க.
எதை ஒவ்வொரு டெய்லி பேசிஸில் முடிவு எடுத்துகிட்டு அது கொஞ்சம் அதனால் பணம் சேரப்படுவதில்லை.
நாளைக்கு முடிவு எடுத்துட்டு கண்டிப்பாக.
பணம் விவரம் தெரிஞ்சு முதலீடு பண்ண வர்றவங்ககிட்ட கூட இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேர் முதலீடு செய்யாமலே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது.
தெரியாது.
இப்போ இன்றைக்கி காலையில் கூட பேராவூரணி அந்த சைட்லேருந்து வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க சொன்னாங்க, இது மாதிரி இருக்குன்னே தெரியலை, எங்களுக்கே தெரியலை, நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்த பிறகு தான் இதெல்லாம் எங்களுக்கு தெரியுது, இது மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளவோ சேர்த்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறாங்க.
ஆ.
இது வரைக்கும் எங்களுக்கு ஸோ அந்த இப்போ அதில் தான் இப்போ உங்களை மாதிரி சேனல்ஸு, உங்களை மாதிரி இன்னும் நியூஸ் ப்ரொவைடர்ஸ் எல்லாம் அங்கே தான் வந்து நீங்கள் ஹெல்ப் அந்த பிரிட்ஜை கேப் பண்ணுறீங்க, நாலேஜ் கேப்பை.
புரியுது புரியுது. ஓகே ஓகே. ம் ம் ம்.
இப்போ உங்கள் ஒரு வீடியோ பார்த்தோம், இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இப்படி தான் பரவலாக்கப்பட வேண்டும். அதான்
ஆமாம். அப்போ இந்த நிதி ஆலோசகர்னு வரும்போது சார், இப்போ நம்ம அதே எல்ஐசி பாலிசிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது தெருவில் ஒருத்தர் கண்டிப்பாக இருக்காங்க, இல்லை உறவினர்ல இப்போ நிறைய இருக்காங்க. அப்படி பாலிசி போட்டவங்க தான் அதிகம். நேரடியாக போய் எல்ஐசி ஏஜென்ட் ஆஃபீஸில் போய் போட்டவங்களை விட நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலியம் போட்டவங்க தான் அதிகம். அப்போ இந்த ஃபீல்டில், முதலீடு ஃபீல்டில் நிதி ஆலோசகரோட எண்ணிக்கை அந்த அளவுக்கு இருக்கா சார்?
ஓரளவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆம்ஃபின்னு ஒன்று இருக்குது, association of mutual funds in இந்தியான்னு.
அந்த association of mutual funds in இந்தியாவில் போய் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் பின்கோடை கொடுத்தீங்கன்னா கூட அந்த ஏரியாவில் யார் இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் யார் இருக்கா, அட்வைசர் யார் இருக்கான்னு ஓரளவு காமிக்குது ஜென்ரலாக. அதாவது இப்போ ரொம்ப எல்ஐசி அளவுக்கு வேரூன்றி இல்லை, பட் ஆனால் ஓரளவு நீங்கள் ஒரு district head quarter, taluk head quarter, நகர்ப்புறங்கள், அது நகர்ப்புறங்கள்ல அதிகமாகவே இருக்காங்க, பெரிய நகரங்களில் வந்து நிறையவே இருக்காங்க. பட் சிறிய நகரங்களில் வந்து இருக்காங்க. எல்ஐசி அளவுக்கு இருப்பாங்களான்னா சந்தேகம்.
சந்தேகம்.
ஏன்னா அது வந்து என்ட்ரன்ஸ்டாக இருக்காங்க, ரொம்ப காலமாக இருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஆனால் இப்போ இன்றைக்கி ஒரு குட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஆன்லைன் வந்த பிறகு இப்போ இங்கே எங்கிட்ட ஒரு 4000 5000 கஸ்டமர் இருப்பாங்க. அதில் வந்து 90% எங்கள் ஆஃபீஸ்க்கே வந்திருக்க மாட்டாங்க.
ஓகே,
ஒரு 5% 10% தான் வருவாங்க. நம்மளை பற்றி வெரிஃபை பண்ணிக்கிறாங்க, பல இடங்களில் வெரிஃபை பண்ணிக்கிறாங்க. வெப்சைட் இருக்கா, ஃபோன் நம்பர் இருக்கா, கரெக்டாக இருக்கா, இது இருக்கா, அவர் இதில் வர்றாரா, அதில் வர்றாங்களா, என்ன ஏதுன்னு அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. கேட்டு அதை வச்சு அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலம் தான் பண்ணுறோம். இன்னும் வெளிநாட்டில் இருக்கவங்க சுத்தமாக பார்த்ததே இல்லை. நிறைய பேர் அமெரிக்கா, கனடா, கல்ஃபு, ஆஃப்ரிக்கா இது மாதிரி இடங்கள்ல இருக்கவங்க பார்த்ததே கிடையாது.
பார்க்க முடியாது
ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஆன்லைன் வந்துட்டதை கண்டு ஒரு ஃபோன் இருந்து ஒரு ஃபோன் அடித்தாங்கன்னா போதும், ப்ராபப்ளி அவங்க ஒரு ரைட் பர்சனோட கனெக்ட் பண்ண முடியும், அவங்களுக்கு சர்வீஸும் பண்ணி கொடுக்க முடியும். அது நல்லாவே இருக்குது
இந்த இன்னைக்கு இருக்கிற சூழலில்.
இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில்.
Right sir. இப்போ நான் ஒரு புதுசு சார், இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு யோசிக்கிறேன். ஒரு நிதி ஆலோசகரை உங்கள் அனுபவத்தில் நான் எதெல்லாம் கவனித்து எந்த நிதி ஆலோசகர்கிட்ட போகிறதுக்கு நான் என்னெல்லாம் கவனிக்கணும்?
ஜென்ரலாக வந்து இப்போ அவங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க எவ்வளோ நாளாக ஃபீல்டில் இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று.
ஓகே,
அவங்க ரிஜிஸ்டர்டாக ஆம்ஃபியில் வந்து ரிஜிஸ்டர்டாக ARN நம்பர்னு கொடுப்பாங்க. ஸோ ஆம்ஃபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு ARN நம்பர்னு இருக்கும். அது வந்து எல்லாருமே அவங்க ரிஜிஸ்டர்டாக இருந்தாங்கன்னா அவங்க வெப்சைட்டில் போடணும், நம்பர் கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு ARN 49705ன்னு இருக்குது. அதே மாதிரி அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க ரிஜிஸ்டர் ஆகியிருக்காங்க, ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணுறாங்கங்கிறதுக்கு ஒரு அடையாளம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அவங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க யாராவது இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட ஓரளவு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஒரு உண்மையான அவர் எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது, ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்களா, சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்களா, ஃபோன் பண்ணால் எடுக்கிறாங்களா, இதெல்லாம் முக்கியமாயிடுது. ஏன்னா எங்கேருந்தோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த ஃபோனு தான் ஒரு கனெக்ஷனாக இருக்குது, இல்லை இமெயிலு வாட்ஸ்அப் தான் கனெக்ஷனாக இருக்குது. ஸோ அது பண்ணால் ப்ராப்பர் ஆன்சர் வருதா அப்படின்னு வந்து இன்னொருத்தர் அவங்க பண்ணவங்ககிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டுக்கலாம் ஜென்ரலி. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, அவங்களுடைய நாலெட்ஜ். ஒரு வெப்சைட் வச்சுருந்தாங்கன்னா அந்த வெப்சைட்டில் அவங்கள பற்றி போட்டிருப்பாங்க, எங்கே படிச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க.
இந்த டீட்டெயில்ஸு கிடைக்கும். ஒரு இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ரெஃபரன்ஸுன்னு நம்ம சொல்லிடுறோம்.
ஓகே, எஸ்,
ரெஃபரன்ஸுகிட்ட இப்போ ரெஃபரன்ஸ் மூலம் ஒரு ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு இல்லை அவங்ககிட்டே கேட்கலாம். உங்களை பற்றி உங்கள் கிளையண்ட் ஒரு ஆள் ரெண்டு ஆள் ரெஃபரன்ஸ் கொடுங்க, நேரடியாக நீங்கள் கொடுங்க.
ஓகே, நேரடியாக உங்கள் வீட்டு. ஓகே ஓகே, எக்ஸ்
உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒன்று உங்கள்கிட்ட உங்கள் சர்வீஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கிளையண்ட்டு ஒன்று ரெண்டு பேரை கொடுங்க, நான் பேசி பார்த்துக்கிறேன். இப்போ எங்கிட்ட சில பேர் அப்படி கேட்டிருக்காங்க,
ஓ சார், அப்படி அந்த முறை கூட இருக்குது.
அந்த முறை கூட இருக்குது.
ஆ
ஸோ நீங்கள் கொடுங்கன்னா இப்போ அவங்ககிட்ட நம்ம இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசினோம்னா, நீங்கள் எவ்வளோ நாளாக அவங்ககிட்ட இருக்கீங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க, ஓரளவு இப்போ உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்திருக்கா, கரெக்டாக அட்வைஸ் பண்ணுறாங்களா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இது வெளிநாடுகளில் இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று.
ஓகே,
ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட, ஒரு லாயர்கிட்ட போனால் கூட, உங்களை பற்றி நாங்கள் யார்கிட்ட கேட்டுக்கலாம், ஏன்னா இப்போ நான் போய் அவங்க கிளையண்ட் யாருன்னு நமக்கு தெரியாது.
இருக்குது. கரெக்டு,
ஸோ அப்போ போய் நான் ஒரு ரெஃபரன்ஸ் தான் கேட்கணும். நான் ஒரு லாயர்கிட்ட போகிறேன், லாயர்கிட்ட போனோன்னா லாயர்கிட்ட சொல்லி உங்கள் ஆல்ரெடி உங்கள் சர்வீஸ் யார் யூஸ் பண்ணாங்க, பில்டர்கிட்ட போகிறோம், பில்டர் நீங்கள் ஆல்ரெடி யார் கட்டி கொடுத்துருக்கீங்க, ஒரு ரெண்டு பேர்ட்ட நான் பேசி பார்த்துட்றேன், அதில் நீங்கள் கட்டின இடத்த நான் பார்க்குறோம்ட்டு கூட போவாங்க சில பேர்.
கரெக்ட். காமிக் ம் கரெக்ட்.
ஸோ அப்போ அது மாதிரி கொஞ்சம் லேட்ரல் ஐட்டம்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த ரெஃபரன்சஸ் அது இதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஓகே, நான் ஒரு கொஞ்சம் ஆரம்பத்தில் சிறிய தொகையில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிறேன், என்கிட்ட வந்து பெரிய தொகை இருக்குது, பட் நான் போட்டு பார்க்குறேன், ஒரு 3 மாதம் போட்டு பார்க்குறேன் அவங்க சர்வீஸ் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு கண்டுபிடி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஏன்னா இதில் வந்து மீதி எல்லாமே கரெக்டாக இருந்துடும், வேறு யாரும் இதில் ஏமாற்ற முடியாது, பண்ண முடியாது.
ஓகே, சரி,
ஏன்னா எல்லாமே ஆன்லைன் மூலம்தான், கேஷ் அக்செப்டே பண்ணக்கூடாது, செக்கு போகிறது எல்லாமே டைரெக்டாக ஃபண்ட் ஹவுஸ் நேமில் தான் போகும்.
சிஸ்டம். ஓகே
இவங்க யாரும் டிஸ்ட்ரிபியூட்டரோ அட்வைசரோ அவங்க நேமில் வாங்க முடியாது, வாங்கவும் கூடாது.
ஓகே,
ஸோ அதெல்லாம் பக்காவாக இருக்குது. இன்றைக்கி சிஸ்டம் வந்து பக்காவாக இருக்குது. இப்போ ஒன்லி திங் வந்து இப்போ அவங்க நமக்கு நல்ல சர்வீஸ் பண்ணுவாங்களா, நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ அதுங்களை வந்து இந்த பர்டிகுலராக ரெஃபரன்ஸ் மூலமோ இல்லை ஆன்லைனில் இப்போ எவ்வளோ நாளாக இருக்காங்கன்னு நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கலாம். வீடியோஸ் வருது, அவங்கள பற்றின வீடியோஸ், அவங்க எழுதின ஆர்டிகிள்ஸ் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். எந்த மேகசினில் எழுதுகிறாங்க, யாரோட தொடர்பில் இருக்காங்க, யார் போய் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் ஒரு லேட்ரல் ரெஃபரன்ஸு.
கரெக்ட்.
ஓகே சரி, Nakkheeran போய் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், அதில் இன்னொரு பத்திரிக்கை போய் எடுத்திருக்காங்க இவங்க.
ஒரு
ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒரு கிரெடிபிலிட்டியை ஆட் பண்ணும்.
ஓகே ஓகே,
எவ்வளோ நாள் அவங்க சர்வீஸில் இருந்திருக்காங்கங்கிறதும் ஒரு கிரெடிபிலிட்டி ஜென்ரலாக.
correct.
ஸோ இதையெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கணும். இன்னும் சில பேர் யங்ஸ்டர்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் பற்றி ஆன்லைன் கூகுள் ரிவ்யூ இருக்கா,
Okay, my business
அந்த மாதிரி கூகுள் ரிவ்யூவில் போயிட்டு ஓகே அவங்க ஒரு 4.7 இருக்குது, 4.8 இருக்குது, ஒரு 200 பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க.
5. ஆ ஆமாம் சார்,
ஏன்னா கஸ்டமரில் ஒரு 5% ரிவ்யூ போடுவாங்க, எல்லாரும் போட மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே உண்டு சார். இப்போ
அது நான் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
இருக்குது sir,
Oh okay, very good. So அதனால் வந்து அதில் பார்த்துட்டிங்கன்னா பலதரப்பட்ட மக்களும் அங்கே வந்து ரிவ்யூ போடுறாங்க. இன்னொரு ஒரு குட் திங் என்னென்னா, கூகுள் ரிவ்யூவில் வந்து இப்போ என்னை பற்றி யாரும் தப்பாக எழுதியிருந்தாங்கன்னா கூட நான் போய் பதில் தான் பண்ணலாமே தவிர நான் அழிக்க முடியாது.
நம்ம அழிக்க முடியாது. கரெக்டு
அழிக்க அப்படிங்கையில் வந்து அங்கே ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ மாதிரி சர்வீஸ் ரிவ்யூ கிடச்சிருது.
கரெக்ட்,
அதை வச்சாலும் ஓரளவு இன்னும் அவங்க மக்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் மல்டிபிள் இதில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க பார்த்துட்டு ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இப்போ ஒரு தடவை சூஸ் பண்ணியாச்சுன்னா அப்புறம் அவங்களோட தான் ட்ராவல் பண்ண போகிறீங்க ஒரு லைஃப் லாங்காக.
கரெக்ட், லைஃப் லாங் அவங்க கூட தான் இருக்க போகிறோம்,
ஏன்னா இது வந்து ஒரு நாளில் வேலையை முடிச்சுட்டு போகிறதில்ல.
முடிய போகிறது இல்லை. ரைட்,
ஸோ லைஃப் லாங்காக பண்ணிக்க.
Correct sir. இப்போ இதே இடத்துல இன்னொரு பாயிண்ட் என்ன இவங்க மத்தியில் இந்த இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இல்லை இளைஞர்கள் மத்தியில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு அட்வைசர் மூலம் போனால் எனக்கு வந்து ரெகுலர் பிளானை தான் சஜஸ்ட் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
அப்போ வந்து எனக்கு அந்த டைரக்ட் பிளானு அதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போ நானே கற்றுக்கிட்டு நான் பண்ணுறது தானே எனக்கு அந்த பேலன்ஸ் இருக்கிற ஒரு ப்ராஃபிட் எனக்கே வரும் அப்படின்ற ஒரு மித்தில் அப்படி கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து ஆலோசகர்கிட்ட போகிறத தடுத்து தான் போகிறத தடுக்கிறாங்க, இல்லை போகிறவங்களையும் இந்த ஒரு வார்த்தை சொல்லி தடுக்கிறது கொஞ்சம் மார்க்கெட்டில் நானே பார்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பிளானுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு இது ஏன் அப்படி கண்டினியூ ஆகுது? இல்லை இது இருக்கிறது தான் கரெக்டாக, ரெகுலர் பிளானும் இருக்கிறதும் கரெக்டாக, இல்லை டைரக்ட் பிளான் இருக்கிறதும் கரெக்டாக?
ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில், வெளிநாடுகளில் அவங்களாம் நேரடியாக முதலீடு பண்ணணும்னா, இப்போ சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அவங்க எக்ஸாம் குவாலிஃபை பண்ணணும்.
எஸ்,
அது மாதிரி பல நாடுகளில் இருக்குது. ஃபினான்ஷியல் ஏரியாவுக்கு மட்டும் அது மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே,
எப்படி மெடிக்கலுக்கு படிச்சிருக்கணுமோ, டாக்டருக்கு வந்து நீங்கள் படிச்சிருந்தா தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு இருக்கோ, அதே மாதிரி இப்போ நீங்களே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் இருக்குது சில நாடுகளில்.
படிச்சிருக்கிறவங்க மட்டும்தான் கரெக்ட் கரெக்ட்.
இன்னும் வேறு சில நாடுகளில் அவங்கவுங்களா பண்ணலாம்னு இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ இதில் வந்து என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து டைரக்ட் பிளான்ஸ் கொண்டு வரப்பட்டது அதனுடைய நோக்கம், உள்நோக்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லார்ஜ் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், பெரிய நிறுவனங்கள் 500 கோடி 1000 கோடி 2000 கோடின்னு முதலீடு செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அட்வைசர் வச்சுருக்காங்க, அவங்க எம்ப்ளாயியாகவே வச்சுருக்காங்க, டீமே இருக்கும், ட்ரெஷரி டீம்னு சொல்லியிருக்கும், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் டீம்னு இருக்கும்.
பெரிய டீமே இருக்கும் உங்களுக்கு.
அது அவங்க பல லட்சங்கள் கொடுத்து அந்த எம்ப்ளாயிஸை எம்ப்ளாய் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் இது வச்ச பிறகு எங்களுக்கு அந்த ஒரு பிளான் தான் தர்றீங்க, ஸோ எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
ஓ ஓ ம் ம்
அப்போ அவங்க கேட்டு போராடினாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸில் என்ன பண்ணுவாங்க, ரீட்டைல் பிளான், இன்ஸ்டிடியூஷனல் பிளான்னு இருக்கும்.
இப்போ இருக்கா சார் அது?
இப்போ இல்லை, முன்னால் இருந்த இந்த டைரக்ட்லாம் வர்றதுக்கு முன்னால் இன்ஸ்டிடியூஷனல் பிளான்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் குறைவாக இருக்கும், ஏன்னா அவங்க பல்காக பண்ணக்கூடியது.
ஓகே, முன்னாடி இருந்தது. சரி சரி, வர்றதுக்கு முன்பு. ஓகே ஓகே ஓகே,
ரீட்டைல் பிளான்னா எக்ஸ்பென்ஸ் கூட இருக்கும், இங்கே ரீட்டைல் தான் பண்ண முடியும்.
மக்களுக்கு. ம்.
இது இருந்துச்சு. இப்போ இந்த டைரக்ட் பிளான் இப்போ அவங்களுக்கா சரி ஓகே டைரக்ட் பிளான் கொண்டு வர்றோம்னு வந்து ரெகுலேட்டர் வந்து கொண்டு வந்தாங்க. பட் இப்போ அவங்களுக்கு மட்டும் நான் கொடுக்க முடியாது, அது பண்ணால் நான் எல்லாருக்கும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஓப்பன் அப் பண்ணி விட்டாங்க.
ஓ சரி சரி,
இப்போ ஓப்பன் அப் பண்ண வரை இப்போ இது இப்போ இன்னைக்கு லெவலில் மக்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா சந்தோஷம், நான் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தெரியும், நானே வீடு கட்ட முடியும்னா நானே செங்கல் எடுத்து வச்சு, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுயமாக வீடு கட்டுவது அதிகம் கம்பேரிட்டிவ்லி.
கரெக்ட். ஓ சரி சரி சரி.
நிறைய பேர் ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ் எல்லாம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, ஏன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட 60% லேபர் காஸ்ட் வரும்.
ஓ பில்டிங்கில்.
பில்டிங்கில் ஒரு 40% தான் மெட்டீரியல் காஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அவங்க மெட்டீரியல் வாங்கினா இந்த 60% ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் வீடு கட்டுவாங்க.
சரி கற்றுக்கணும். சரி சரி
ஒரு 2 பேர் 3 பேரும் சேர்ந்து ஒரு வருஷம் வீடு கட்டி அவங்க உள்ளே போய்க்குவாங்க.
சரி.
அந்த காஸ்ட்டை நான் மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்தியாவிலையும் அதே மாதிரி இப்போ நம்மளே கட்டிக்கலாம், இல்லை பில்டர் மூலம் போய்க்கலாம், இல்லை இன்னும் வசதியானவங்க ஆர்கிடெக்ட், பில்டருக்கு மேலே ஆர்கிடெக்டையும் வச்சிடுறாங்க.
கரெக்ட்.
இப்போ அவங்க ஆர்கிடெக்ட்டுக்கு செலவழிக்கணும், பில்டர் மினிமம் ஒரு 10% பார்ப்பாங்க மினிமம் நான் சொல்கிறது. ஆர்கிடெக்ட் ஃபீஸு ஒரு மினிமம் ஒரு 5% வரும், 4% 5% வரலாம் ப்ராஜெக்ட் காஸ்ட்டில். ஸோ ஒரு 15-20% எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் அவங்க கட்டடம் கட்டணும்.
ஆமாம் சார், கரெக்ட்.
பட் இப்போ இதில் அவங்க மக்கள், பொதுமக்கள் பார்த்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கிட்ட வந்து நேரம் இருக்கா, போதிய அளவு அவகாசம், போதிய அளவு நாலெட்ஜு, அறிவு இந்த செக்மெண்ட்டை பற்றி. ஏன்னா இப்போ நான் ஒரு 1% சேவ் பண்ண போய் இப்போ அது வந்து எனக்கு பல பர்சன்ட் லாஸில் வந்துச்சுன்னு வைங்க, ஒன்று லாஸில் வரலாம், இல்லை வந்து நம்ம நினச்ச அளவு சேமிக்க முடியாமல் போகலாம்.
இல்லை ப்ராப்ளமாக இருக்கும் அவங்களுக்கு. ம். ஓகே
பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சில கஸ்டமர்லாம் என்கிட்டலாம் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க மாதம்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து பேசுவாங்க, நான் இல்லை சார் நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டேம்பாங்க. எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா, 1000 1000 ரூபா 10 ஸ்கீமில் 10,000 ரூபா மாதம் மாதம் போடுறேன் சார்ம்பாங்க.
1000 10 ஸ்கீமில்.
10 ஸ்கீமில் 10,000 ரூபா போடுறோம்பாங்க. ஆனால் இப்போ உட்காந்து நம்ம பேசி எல்லாம் புரிஞ்ச பிறகு அவங்களால 1 லட்ச ரூபா மாதம் மாதம் சேமிக்க ஆரம்பிப்பாங்க.
அப்பாடியோ.
ஸோ இப்போ அது வரைக்கும் அந்த என்ன நடந்திருக்குன்னா, அவராக சுயமாக பண்ணையில் அந்த 1,90,000 ரூபா அல்லது இந்த 90,000 ரூபாய்னு வச்சுங்க, 1 லட்ச ரூபா ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ், இந்த 90,000 ரூபா வந்து எப்படியோ காணாமல் போயிருக்கு.
ம்.
அது அதிக செலவாகி இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்களுக்கு கடன் கொடுத்துருக்கலாம், அல்லது இருக்கையில் கார் இருக்கையில் இன்னும் 2 காரை போய் வாங்கலாம், what ever.
S.
So இப்போ இங்கே நான் ஒரு ஆலோசகர் மூலம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம் வந்தோன்னா அதை வழிமுறைப்படுத்தி நெறிப்படுத்தி அது கொண்டு வந்தோம்னா அப்புறம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் அவங்களுக்கு பார்க்கையில கோடிக்கு மேலே போயிடும்
வருமானம். லாபம்.
லாபம்.
ஓகே
அவங்க டோட்டல் சேர்த்தது அவங்களுடைய வெல்த்து செல்வம் வந்து கிட்டத்தட்ட, ஏன்னா வரையில் ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. பரவாயில்ல.
அப்புறம் கிராஜுவலாக சொல்லி நம்ம அப்டேட் பண்ணி கூட்டிகிட்டே போனோம்னா அந்த கைடன்ஸில் அப்புறம் வரையில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இங்கே உங்கள்கிட்ட வந்திருக்காருன்னா இந்த அளவு பண்ணியிருக்க முடியாது, ஒரு சேகரமாச்சு எனக்கு.
ம். ஆ.
அப்போ இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 5 லட்ச ரூபா சேரும்.
ஆமாம் சார்.
ஃப்ரெண்டுகிட்ட கேட்பாங்க என்ன பண்ணலாம்னு. ஒரு தடவை அவங்க தங்கம் வாங்கம்பாங்க, ஒரு தடவை பிளாட்டு வாங்கம்பாங்க. ஒவ்வொரு தடவையும் ஆலோசனை வெவ்வேறு மாதிரி வரும். ஸோ இது பரவலாக்கி எல்லா இடத்துலையும் போட்டு வச்சு சில சமயம் எக்ஸ்பென்ஸாகவும் போயிடும். சில பேர் ஃப்ரெண்டுக்கு வட்டியை கொடுப்பாங்க, 12% வட்டி கிடைக்கும், அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு வட்டி தனிப்பட்ட இல்லை சீட்டு, நிறைய பேர் அன்ரிஜிஸ்டர்டு சீட்டு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம், உண்டு சார். சிட்டு போகிறது.
ஸோ இதெல்லாம் போட்டுக்கிட்டு எங்கே நமக்கு எவ்வளோ நம்ம ஒர்த்து, நம்ம வெல்த்து எவ்வளவு இருக்குது, இது இன்னும் இது ரியலா இல்லையா, வேணும்னா என்னால் எடுக்க முடியுமா, இது எதுக்காக நான் சேமிக்கிறேன்? ஸோ ஒரு கோல், இலக்கு இல்லாமல் போய்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி, ஓகே உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு இவ்வளோ போடுங்க, உங்கள் இன்னும் குழந்தை திருமணத்துக்குன்னு போடுங்க, குழந்தை எஜுகேஷனுக்குன்னு போடுங்க, எமர்ஜென்சிக்குன்னு இவ்வளோ ஒதுக்கி வைங்க, இது பூரா கொஞ்சம் நெறிமுறைப்படுத்தி வழிவகைப்படுத்தி செய்யவும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாகிடும்.
எஜுகேஷன் எவ்வளோ?
எனவே
மிக சிறப்பு சார். ஒரு நீண்ட பேட்டியில் வந்து ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் எப்படி ஒரு 25,000 சம்பளம் இருக்கணும், எப்படி சேமிக்கணும், கோல்டு ஃபண்டு என்ன, அதோட வித்தியாசங்கள், லார்ஜ் ஸ்மால் மியூச்சுவல் ஃபண்டோட வித்தியாசங்கள், ப்ளஸ் வந்து குறிப்பாக லாங் டேர்ம்ன்றது எவ்வளோ வருடனே தெரியாமல் இருந்த ஒரு விளக்கும் மிக சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கு. மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.